எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள வேங்கூரை சேர்ந்த குட்டீஸ் அவர்களையும் மனோகர் அவர்களையும் முனியாண்டி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இரு அணிகளுக்கும் எங்களது கேஎஸ்சி அணியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்த இரு அணிகளுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்ப அந்த லைனம் பேரு டீமுக்கு ஒரு கோச் மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் ஓரத்தில் அனுப்பிச்சு விடுங்க. அந்த பின்னாடி இருக்க டேபிள் பிளேயர்ஸ் அவுட் ஆனா உட்கார்றதுக்கு.
இப்பொழுது நடைபெற இருக்கின்ற இந்த போட்டியினை தொடங்கி வைக்க மெடல் அன்பளிப்பை வழங்கிய சுபாஷ் சந்திர போஸ், பனியன் அன்பளிப்பு வழங்கிய சேரி காதலன், அனைத்து குழுவினருக்கும் பணியன் அடித்து கொடுத்த வருவாய்த்துறை கார்த்தி,
நமக்கு இரண்டாம் பரிசு அளித்த தியாகன் மான வழங்கியார் அவர்களை நமது KSC சோகர் சார்பாக டிஜே நல்ல சாங்க போட்டு விடுப்பா.
அடுத்து K K N Vigneswaran
நமக்கு இரண்டாம் பரிசு வழங்கிய தியாகன் மான வழங்கியார் அவர்களை நமது கேஎஸ்சி அணியின் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். டிஜே
ட்ரெஸ்ஸிங் டேபிள் அன்பளிப்பு வழங்கிய பாலாஜி அவர்கள்.
சவுண்ட் சவுண்ட்
இரண்டாவது பரிசினை வழங்கிய
அவர்களும், நமக்கு நான்காம் பரிசு வழங்கிய ராஜகுமார் சரண்யா அவர்களையும், இரண்டாம் பரிசு வழங்கிய தியாகன் மாணவங்கியார் அவர்களையும், பெரும் பரிசு பத்தாயிரம் வழங்கிய கே கே எஸ் விக்னேஸ்வரன் திருவண்ணாமலை அவர்களையும், நமக்கு விளையாட்டு அரங்கம் அன்பளித்து அளித்த காந்தி அண்ணன் அவர்களையும், சிறப்பு பரிசு ஐயாயிரம் வழங்கிய மனோகரன் அவர்களையும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் அன்பளிப்பு அளித்த சோழமதவி பாலாஜி அவர்களையும் மீண்டும் ஒருமுறை நமது கேஎஸ்சி அணியின் தோழர் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம்.
இப்பொழுது நடுவர்கள் அறிவிப்பாளர்கள் இப்பொழுது அறிவை காணப்படுகிறார். அரசாங்க
கை தட்டுங்கப்பா. கமிட்டி ஆடியன்ஸ்லாம் கொஞ்சம் கை தட்டுங்க. கொஞ்சம் லைட்டா சவுண்ட கம்மியா இருக்குப்பா.
போட்டியை துவக்கி வைத்த அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். லைவ் ஜூம் அடிப்பா. கொஞ்சம் கை தட்டலாம். இப்ப கமிட்டி கொஞ்சம் கை தட்டுங்கப்பா.
நமக்கு அன்பளிப்பு அளித்த ஐந்து நல்லுள்ளங்களையும் கேவிசி தோகூர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அரசங்குடி ஜல்லிக்கட்டு அணியினர் ஆடுகளத்தில் இறங்குகின்றார். கெஸ்ட் நம்பர் செவன் வருங்கால துணை சாரதி.
இந்த கட்டம் முடிந்த உடனே இதற்கு அடுத்த கட்டம்
ஏய், உட்காராதயா, அசிச்சாங்க தான் தூக்கிட்டு வராங்க.
இதற்கு அடுத்த கட்டம் ஆடும் அணிகள் இரண்டு அணிகளுமே தயாராக இருக்க வேண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். இது வெளியே வெளியே போன உடனே நீங்க உள்ள வரணும், இல்லைன்னா டைம் குறைக்கப்படும்பா. பேர் சொல்லிட்டோம். ஆல்ரெடி ஏழு ரெண்டு ஏழு தான் டைம் சொல்லியிருக்கோம்.
கருப்பன் அவர்கள் அழகாக காட்டிக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அன்பளிப்பு அளித்து கொடுத்த சரண் கெஸ்ட் நம்பர் ஃபைவ் அவர்களுக்கு எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
லைன் நம்பர்
இதற்கு அடுத்த போட்டியில் களம் காண வேண்டிய கவுத்தரசநல்லூர் திருச்சி ஏர்போர்ட் தயாராக இருக்கவும், அதற்கும் அடுத்த சுற்றில் அரசங்குடி ஏ வளப்பகுடி நீங்களும் தயாராக இருக்கவும்.
பா, அந்த ஓரத்தில் நிற்கிறவங்களாம் இந்த மேட்ல நிற்கிறவங்க கொஞ்சம் ஓரமா பையன் பா. இரண்டாம் விளையாட்டு வீரர்கள்
பா, இரவு சாப்பாடு அந்த கோயில்கிட்ட கொடுக்குறாங்களா? விளையாடிய விளையாட்டு வீரர்கள், விளையாடாமல் இருக்கின்ற விளையாட்டு வீரர்கள், பசியோடு இருக்கின்ற ரசிகர்கள் எல்லாருமே போய் வாங்கி சாப்பிட்டுருங்க.
வருங்கால துணை சாரதி உணவு அன்பளிப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றனர். கோயிலுக்கு போய் யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு.
டிஜே பேட்டரி இருக்காப்பா?
பாட்டு போடாத, இப்போதைக்கு பாட்டு போடாத.
டிஜே
பேட்டரி இருந்தா கொடுங்க.
ஸ்கோர் போர்டு ஓடல லைவ். இப்போ நமது ஆடுகளத்துக்கு எதிரில் உணவு உணவு வழங்கிட்டு இருக்காங்க. விளையாட்டு வீரர்கள், பார்வையாளர்கள் அனைவரும் போய் அங்கே சாப்பிட்டுக்கலாம்.
உணவு எல்லாரும் சாப்பிடலாம். கோயிலுக்கு போனீங்கன்னா எல்லாருக்கும் உண்டு, வேற்றுமை கிடையாது, எல்லாருக்கும் உண்டு. கபடி வீரர்களுக்கு மட்டும் நினைத்து கொண்டிருக்க வேண்டாம், அனைவருக்கும் உணவு உண்டு.
தயாராக இருந்துக்கோங்க. இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே உள்ள வரணும். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் இரண்டுக்கு இரண்டு.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் இரண்டுக்கு இரண்டு.
செல்லம்மா
அடுத்த சுற்றில் களம் காண வேண்டிய கவுத்தரசநல்லூர் திருச்சி ஏர்போர்ட் தயாராக இருக்கும்.
எனக்கு அன்பு தம்பி ஜெர்சி நம்பர் செவன் ஃபைவ் வருங்கால துணை சாரதி பந்தய ரசிகர்.
பேசு சட்டுல.
கரண கரண அந்த பாயிண்ட சொல்லி விடு கரண. கரண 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 அந்த பாயிண்ட சொல்லுப்பா. அஜய் அந்த பாயிண்ட சொல்ல சொல்ல அவனுக்கு கரண.
சீராத்தோப்பு மூன்று, அரசங்குடி நாலு. ஒரு புள்ளி முன்னிலை அரசங்குடி.
இதற்கு அடுத்த போட்டியில் களம் காண வேண்டிய கௌத்தரசநல்லூர் திருச்சி ஏர்போர்ட். அதற்கும் அடுத்த சுற்றில் அரசங்குடி ஏ வளப்பகுடி தயாராக இருக்கவும்.
நாலுக்கு நாலு.
வெற்றி புள்ளிகள் நான்குக்கு நான்கு.
அண்ணே நாலுக்கு நாலு ஈச்சு.
போ தம்பி, உள்ள போ. யாத்தேஷ் national player
ப்ரோ ஆறு இல்ல அஞ்சு. சீராத்தோப்பு அஞ்சு, அரசங்குடி நாலு.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே சீராத்தோப்பு ஐந்து, அரசங்குடி நான்கு.
Arasangudi jersey number பத்து நேஷனல் பிளேயர் என்று இந்த களத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். Jersey number seven national player.
தற்சமயம் இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் ஐந்துக்கு ஐந்து. ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் ஐந்துக்கு ஐந்து.
சொல்லிட்டு இருக்கேன். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் ஐந்துக்கு ஐந்து.
தற்சமயம் அரசங்குடி ஆறு, சீராத்தோப்பு ஐந்து.
ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் அரசங்குடி.
மீண்டும் சம வெற்றி புள்ளிகள் ஆறுக்கு ஆறு.
அமைதியாக இருந்து களத்தை ரசிக்கவும்.
அந்த வெளியில நிக்கிற லேடிஸ்லாம் கொஞ்சம் உள்ள வந்துருங்க.
அரசங்குடி ஏழு நடந்து முடிந்த முதல் பாதியாட்டத்தில் அரசங்குடி ஏழு நடந்து முடிந்த முதல் பாதியாட்டத்தில் அரசங்குடி ஏழு, சீராத்தோப்பு ஆறு.
அரசங்குடி ஏழு, சீராத்தோப்பு ஆறு. அரசங்குடி எட்டு, சீராத்தோப்பு ஏழு. இப்ப லேடிஸ்லாம் கொஞ்சம் உள்ள வந்துருங்க.
லேடிஸ் எல்லாம் உள்ள வாங்க, மழை சுத்த போட்டுருக்காங்க.
இப்ப அந்த லேடிஸ்லாம் கொஞ்சம் உள்ள வந்துருங்க. ஸ்டேஜுக்கு லெஃப்ட் சைடில் உங்களுக்கு தனியாக இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஐயா அந்த ஸ்பீக்கர்லாம் கொஞ்சம் மூடி விடுங்க, மழை பெய்தான். கமிட்டி கமிட்டி கொஞ்சம் அதை மூடி விடுங்கப்பா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அந்த மழை வர மாதிரி இருக்கான், அந்த படுதாவெல்லாம் கொஞ்சம் கட்டி விடுங்க. கமிட்டி கொஞ்சம் ப படுதாவெல்லாம் கொஞ்சம் கட்டி விடுங்கப்பா, மழை வர மாதிரி இருக்கும். Last five minutes. Third raid Seerathoppu. அரசங்குடி ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் சீராத்தோப்பு ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே அரசங்குடி ஒன்பது, சீராத்தோப்பு ஏழு.
அரசங்குடி தேர்ட் ரைட்.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டைரக்ட். அவர் புள்ளியை எடுத்து விட்டார்.
அரசங்குடி பதினான்கு, சீராத்தோப்பு எட்டு.
ஆட்டம் முடிவடைய கடைசி மூன்று நிமிடம்.
அரசங்குடி பதினான்கு, சீராத்தோப்பு ஒன்பது. அரசங்குடி பதினான்கு, அரசங்குடி பதினைந்து, சீராத்தோப்பு ஒன்பது.
ஆட்டம் முடிவடைய கடைசி இரண்டு நிமிடம்.
மாமா அடுத்த ரவுண்ட் அறிவிப்பீங்க மாமா.
நமக்கு பிளெக்ஸ் அன்பளிப்பளித்த விஜய் வீரா நியூரோ டெக்னாலஜி தவெக பூதலூர் ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணித்தலைவர் பாதிரக்குடி அவர்களை கேஎஸ்சி தோகூர் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம்.
மாமா மாமா அடுத்த ரவுண்ட் அறிவிங்க.
மீண்டும் ஒருமுறை நமக்கு பிளெக்ஸ் அன்பளிப்பளித்த விஜய் வீரா நியூரோ டெக்னாலஜி தவெக பூதலூர் ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணித்தலைவர் பாதிரக்குடி அவர்களை மீண்டும் ஒருமுறை கேஎஸ்சி தோகூர் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த கபடி திருவிழாவிற்கு டைனிங் டேபிள் அன்பளிப்பு வழங்கிய வீரமுள்ள பயலுக்கு கூந்தை மனோஜ் அவர்களை கபடி குழுவினர் வருக வருக என வரவேற்கின்றார்கள்.
மாமா அடுத்த ரவுண்ட் அறிவிங்க.
இந்த கபடி போட்டிக்கு பிளக்ஸ் அன்பளிப்பை வழங்கிய விஜய் வீரா அவர்களையும் கபடி குழுவினர் வருக வருக என வரவேற்கின்றார்கள்.
அரசங்குடி பதினேழு வெற்றி புள்ளிகளையும்
மாமா அடுத்த ரவுண்ட் அறிவிங்க.
நம்ம அரசங்குடி பதினேழு வெற்றி புள்ளிகளையும் சீராத்தோப்பு பத்து வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடர்ந்து நடைபெறும்.
ஆட்டம் முடிவடைய கடைசி ஒரு நிமிடம். உடனடியாக ஆடு கிளம்புக வேண்டிய கவுத்தரசநல்லூர் ஏர்போர்ட்.
நமக்கு டைனிங் டேபிள் அன்பளிப்பு அளித்த வீரமுள்ள பயலுக பூந்தை மனோஜ் அவர்களை கேஎஸ்சி தோகூர் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். மீண்டும் ஒருமுறை நமக்கு டைனிங் டேபிள் அன்பளிப்பு அளித்த வீரமுள்ள பயலுக பூந்தை மனோஜ் அவர்களை கேஎஸ்சி தோகூர் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம்.
நமக்கு பிளக்ஸ் அன்பளிப்பளித்த விஜய் வீரா அவர்களை மேடைக்கு அருகில் வரு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நடந்து முடிந்த போட்டியிலே அரசங்குடி அணியினர் வெற்றி பெற்று விட்டார்கள்.
வாளாடி கலைமாறன் அண்ணன் அவர்களையும்.